அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஏக இறைவனின் அமைதியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். மாஷா அல்லாஹ். முர்காப் குவைத் சிட்டி சிங்கப்பூர் கடை. தரமான பொருட்கள் வாங்க, மலிவான பொருட்களை இங்கே வாங்க, வாங்க சிங்கப்பூர் கடைக்கு. மாஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எப்படி முதலாளி இருக்கீங்க?
நல்லா இருக்கும்.
மாஷா அல்லாஹ், நான் நல்லா இருக்கேன் அல்ஹம்துலில்லாஹ். கடையில் எல்லாம் ஒரிஜினல் ஐட்டம் தான்.
கண்டிப்பாக 100%.
மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ். இந்த ஒடுக்கால்லாம் இருக்கா? சிங்கப்பூர் ஒடுக்கால்லாம் எல்லாமே இருக்குது.
எல்லாமே இருக்குது. ஒரிஜினல் ஒரு காலம் சின்னதுலேருந்து எல்லா சைஸும் இருக்குது.
மாஷா அல்லாஹ்.
தைலத்துல எல்லா சைஸும் இருக்குது.
சரி.
சரிங்களா? ஷர்ட் ஐட்டம் எல்லாம் சிங்கப்பூர் ஷர்ட் எல்லாம்.
அப்படி என்னென்ன இருக்குன்னு சொல்லுங்களேன்.
எல்லா ஐட்டம்.
சத்தமாக சொல்லுங்க.
மெடிசன் ஐட்டம்ஸு, காஸ்மெட்டிக்கு, கார்மெண்ட்ஸு, சாரீஸு, சரிங்களா?
சரி. ம்.
T-shirt items, jeans pant, jeans shirt, so எல்லா ஐட்டமும் இருக்குது. அப்படியே நீங்கள் உள்ளே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு எல்லாமே.
இன்ஷா அல்லாஹ் நான் பார்த்துக்கிறேன். புர்காலாம் என்ன விலை?
ஒரு காலம் உங்களுக்கு நல்லா.
கல் வச்ச புர்கா என்ன விலை? சாதா புர்கா என்ன விலை?
ஒரு காலம் சீப்பாக உங்களுக்கு எடுத்துக்கலாம்.
சீப்பாக எடுத்துக்கலாம் இன்ஷா அல்லாஹ். ரேட்டை சொன்னீங்கன்னாக்கா மக்களுக்கு தெரியுமில்ல.
ரேட்டு மாறி மாறி வரும். ஒரு 9 கேடியில் ஸ்டார்ட் ஆகிடும்.
ஓ, அந்தந்த புர்கா டிசைனை பொறுத்து. ஆ, நல்லாயிருக்கும்.
நல்லாயிருக்கும்.
இன்ஷா அல்லாஹ். நான் 21 வருஷமாக குவைத்தில் இருக்கிறேன். 2004ல் குவைத்துக்கு வந்ததுலேருந்து சிங்கப்பூர் கடையில் தான் ஷர்ட் எடுக்கிறது பெருநாக்கு. ஊருக்கு போகும்போது தைலம், ஒடுக்காலம் எல்லாம் இங்கே தான் வாங்குறது. மாஷா அல்லாஹ். குத்துஸ் மாமாவோட வந்து பழக்கப்படுத்தி விட்டாங்க. இன்னை வரைக்கும் வந்துக்கிட்டு இருக்கோம். இடையில ஒரு 10 வருஷம் கத்தாருக்கு போயிட்டோம். இப்போ திரும்ப நம்ம குவைத்துக்கு வந்தோடனே நம்மளோட யூடியூப் சேனலில் சிங்கப்பூர் கடையை முதல் முறையாக நம்ம வீடியோ எடுத்து போடுறோம். மாஷா அல்லாஹ். பாருங்கள், எல்லா ஐட்டமும் இருக்குது. Emergency light, charger light, scent, எல்லா தைலமும் இருக்குது. கோடாலி தைலம், பச்சை தைலம், டைகர் பாம்பு, ஏராளமான ஐட்டங்கள்ஸ் எல்லாம் ஒரிஜினல் ஐட்டம் தான் மாஷா அல்லாஹ். மீசக்கார தைலம், வெள்ளையில் இருக்கா மீசக்கார தைலம்?
இருக்குமா, இருக்கு.
ஆ, எங்கே இருக்குது காட்டுங்க. மாஷா அல்லாஹ். உண்மையிலேயே கால் குடைச்சலுக்கு இதுதான் நான் வாங்கிட்டு போவேன் அம்மாவுக்கு. சிறப்பான தைலம் இது மாஷா அல்லாஹ். அப்புறம் சாரீஸு, உள்பாவாடை, புர்கா, துப்பட்டி. துப்பட்டி டிசைன் டிசைனாக இருக்குது. கல் வச்ச துப்பட்டி. இப்போ துப்பட்டிலாம் வயசானவங்க தான் போடுறாங்க. எல்லோரும் வாங்கி துப்பட்டி யூஸ் பண்ணுங்கள். கருப்பு புர்காவை போட்டு போட்டு எல்லாம் பழக்கப்படுத்திட்டீங்க, பரவாயில்ல. அதுவும் இப்போ ஃபேமஸ் ஆகி போச்சு. எல்லா கலர்லேயும் ஷர்ட்டு இருக்குது பாருங்கள். எனக்கு பிடிச்ச கலரு ப்ளூ, ப்ளூ சட்டை. ரோஸும் எனக்கு ரொம்ப பிடிக்கும், பிங்க்கும் பிடிக்கும். அருமையான ஷர்ட்டுகள் மாஷா அல்லாஹ், எல்லாருக்கும் பிடிக்கும். சென்ட்டு வகை, அத்தரு.
மூணு வைக்கலாமா?
அல்லா பிச்சனாண்ணா, அஸ்ஸலாமு அலைக்கும். மாஷா அல்லா, நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கா?
குத்துஸ் மாமா உங்களுக்கு சலாம் சொன்னாங்க.
வலைக்கும் சலாம். நீங்க சலாம் சொல்லுங்க அவங்களுக்கு.
கண்டிப்பா இன்ஷா அல்லாஹ் சொல்கிறேன். இப்போ அவங்க பார்ப்பாங்கல்ல வீடியோ உங்களை. மாஷா அல்லா.
கேட்டு பாருங்க.
இன்ஷா அல்லா, இன்ஷா அல்லா.
காட்டுங்க.
இந்த புடவையில் என்னென்ன ஐட்டம்ஸ்? புடவை பேர் சொல்லுங்க அப்படியே.
கம்ப்யூட்டர் புடவை இருக்கு.
கம்ப்யூட்டர் புடவை,
தங்கமயில். இந்த மாதிரி நல்ல ஃபேமஸான ஷர்ட்டில் புடவைலாம் வந்திருக்கு.
மாஷா அல்லா.
டிசைன் டிசைனாக இருக்கு.
மாஷா அல்லா.
பார்க்கலாம். இந்த கல்
என்ன ரொம்ப சேரீலாம் வந்து சல்லடை மாதிரி இருக்குதே?
அப்படி புடவை அப்படி தான் இருக்கும்.
உடுத்துனா அப்படியா? இப்போ உள்ள இருக்கிறதுலாம் தெரியுமா ஜாக்கெட்லாம்?
தெரியாது. ஏன் உள்ளேலாம் பாவாடை விட்டு தானே போடுவாங்க.
அதான் அதெல்லாம் எடுத்துக்காட்ட அளவுக்கு பளபளன்னு இருக்கும்.
ஆமாம், நல்லா இருக்கும்.
மாஷா அல்லா. இந்த சேரீல அது தெரியாதுல்ல?
பூனம் சாரி அது.
பூனம் சாரி. சிறப்பு சிறப்பு. கைலியில் என்னென்ன இருக்கு?
கையில பார்த்தா கைலிக்கு எல்லாம் ஆல்வினால்.
ஜட்டி பனியன்லாம் இருக்காட்டிருக்கு. மாஷா அல்லா, மாஷா அல்லா.
எல்லாம் அனைத்து ஜாமான்.
கைலி என்ன ரேட்டு?
கையில் 1.25 தினார்லேருந்து.
1.25லேருந்து 1,750 வரைக்கும் இருக்கு.
இருக்கு இருக்கு. எல்லா ரேஞ்சும்.
இதெல்லாம் என்ன ஒரு கைலி?
எல்லாம் இந்தியன்.
இந்தியன் கைலி.
இந்தோனேசியா கைலி இருக்கு.
இந்தோனேசியா கைலியும் இருக்குது. சிங்கப்பூர் கைலி?
சிங்கப்பூர் கைலி இருக்கு.
அதுவும் இருக்குது. மாஷா அல்லா, மாஷா அல்லா. இது என்ன புடவை?
இது வந்து வாயில் புடவை.
என்ன ரேட்டு?
இது வந்து 3.5 தினார்.
நைட்டிஸ்லாம் இருக்கா?
நைட்டிஸ் இருக்கு, 1.5 தினார், 1.25 தினார். எல்லாம் சீப் அண்ட் பெஸ்ட்டில் இருக்கு.
மாஷா அல்லா, மாஷா அல்லா. இது என்ன குழந்தைங்களுக்கான ஜட்டியா?
பெரிய ஆளு இருக்கு.
பெரியாள் ஜட்டி. இது பொம்பளை பிள்ளைங்க ஜட்டி.
சின்ன பிள்ளைக்குள்ள தான் இருக்கு.
மாஷா அல்லா, மாஷா அல்லா. இதெல்லாம் ஃபேண்ட்டா? ஜீன்ஸ் பேண்ட்டா? ஜீன்ஸ் பேண்ட் என்ன ரேட்டு? எதுவும் ஆஃபர் இருக்கா?
ஆஃபர் தான் 3.5 தினார்லேருந்து 7 தினார் இருக்கு.
3.5 தினார் தான் ஆஃபரில் கொடுக்குறீங்க. நல்லா திக்னஸ் ஆனது.
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
மாஷா அல்லா, மாஷா அல்லா.
ஆஃபர் இருக்கிறது கொடுப்போம்.
அயன் பாக்ஸ்லாம் இருக்குங்க. இங்கே பாருங்க, சுடுதண்ணி பாட்டில் இருக்குதுங்க. மாஷா அல்லா. எல்லா ஐட்டம்ஸும் வச்சுருக்குறாங்க. கிட்டத்தட்ட 21 வருட காலமாக நான் இந்த கடைக்கு வந்துக்கிட்டு இருக்கேன். பெருநாக்கு ட்ரெஸ் எடுக்க இங்கே தான் என்ன குத்துஸ் மாமா கூட்டு வருவாங்க. அவங்க பழக்கப்படுத்தி விட்ட காலமாக இருக்கிறேன். இடையில ஒரு 8 வருஷம் கத்தாரில் வேலை பார்த்துட்டு திரும்ப குவைத்துக்கு வந்தேன். கடையை பார்த்த உடனே வீடியோ எடுத்துட்டேன். மாஷா அல்லா. ஆமாம், இங்கே பாருங்கள், சர்டிஃபிகேட்லாம் வச்சுருக்குறாங்க பாருங்க. மாஷா அல்லா. ஏதாவது நீங்கள் சொல்ல வேண்டியது இருக்குதா பாய்? சொல்லுங்கள்.
அல்ஹம்துலில்லாஹ், உங்களுடைய எப்போதுமே தொடர்போடு இருக்கிறதுக்கு.
கண்டிப்பாக இன்ஷால்லா துவா செய்யுங்க.
மக்களை always welcome.
Always welcome. ஜசாக்கல்லா ஹைரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.